Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி பாவக்காய் சுக்கா ரெசிபி தாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இந்த சிம்பிளான ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு இரும்பு கடாய் இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க, அப்போ தான் நம்மளுக்கு ரோஸ்ட் பண்ணுறதுக்கு நல்லா வரும். இதில் நாலு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துருங்க. இப்போ நான் வந்து கால் கிலோ அளவுக்கு பாவக்காய் வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. இது சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா முதல்ல வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க போகிறது இல்லைங்க, நம்ம எண்ணெயிலே தான் வதக்கி எடுக்க போகிறோம். இப்போ ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இதை வந்து அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. நமக்கு முக்கால்வாசி நல்லா வெந்து வந்துடணும். இடையில இடையில எடுத்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், பாவக்காய் வந்து நம்மளுக்கு ஒரு முக்கால்வாசி நல்லா வதங்கிடுச்சு. அதிகமாக வதங்கிடுச்சுன்னா நம்மளுக்கு ரோஸ்ட் ஆகாது. இப்போ இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ண வேண்டியது இல்லைங்க. நீங்கள் வந்து தீயை வந்து அதிகமாக மிதமாக மாற்றி மாற்றி வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆகி வர வரைக்கும் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம பாவக்காய் சுக்கார் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ரச சாதம் இல்லை வெறும் சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்குங்க. தயிர் சாப்பாடு எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.